Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகல ஒரு அதிரடியான செயல். அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா திமுகல இணைஞ்சிருக்காரு ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையில. இந்த விஷயம் கொஞ்சம் கூட தெரியாம நம்ம எடப்பாடி பழனிசாமி ரொம்ப கூலாவே இருந்திருக்கிறார். வகையா வச்சு செஞ்சிருக்காங்க அதிமுக தொண்டர்கள். ஏம்பா ஒரு கட்சியோட மூத்த தலைவர் மத்த கட்சியில போய் இணைகிறாரு, அந்த விஷயமே உங்களுக்கு தெரியலையே, நீங்க எங்கதான் இருக்கீங்க, உங்க போக்கஸ் எங்கதான் இருக்கு, பாஜக கூட கூட்டணியில வச்சுதான் இருக்குமா, இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைகிறாங்க. சோ இந்த பிரச்சனை எங்க இருந்து வந்துன்னா, பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுனாலதான் இந்த பிரச்சனையே. இந்த எப்போ பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதோ, வளர்மதி, கோகுல இந்திரா, ஜெயக்குமார் போன்றவர்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா பெரும் அதிருப்தியில இருந்தாங்க. 2021ல 2019 அதிமுக கூட கூட்டணி வச்சாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் தோத்தாங்க. 2021லயும் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க, தோத்தாங்க. தோத்ததுக்கு காரணம் யாரு அப்படின்னா அதிமுக காரங்களே இல்ல, பாஜகவினாலதான் நாங்க தோத்தோம் அப்படின்றத ஒவ்வொரு முன்னாள் அமைச்சர்கள் என்ன பண்றாங்க, கருத்துக்களை பதிவு வச்சிருந்தாங்க. ஜெயக்குமார் அண்ணெல்லாம் என்ன பண்ண ஓப்பனா படாரு சொல்லிட்டாரு. எங்க ராயபுரம் தொகுதியில முடிசூடா மன்னனா இருந்தாங்க, கிட்டத்தட்ட சிறுபான்மையினர் 40,000 ஓட்டு எனக்கு இல்ல, அந்த 40,000 ஓட்டு எனக்கு கிடைச்சிருந்ததுன்னா நான் 2021 சட்டமன்றத்தில் உள்ளுக்குள்ள நுழைஞ்சிருப்பேன் அப்படின்ற ரேஞ்சில ஜெயக்குமாரன் அவர்கள் என்ன பண்ணாரு, ஓப்பனா பிரஸ் மீட்ல சொன்னார், தோத்ததுக்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு. சோ எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட இருந்து வெளியே வரும்பொழுது எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க, பட்டாசுகள் வெடித்தாங்க. என்ன தேர்தல் அவங்க தான் வின் பண்ணிட்ட மாதிரி பட்டாசுகளை வெடித்து இனிப்புகளை கொடுத்து கொண்டாடினாங்க. ஆனா பாஜக கூட அதிமுக கூட்டணி வச்சதுல இருந்து ரொம்ப அதிருப்தியில இருந்தாங்க. சிறுபான்மையினர் ரொம்ப அதிருப்தியில இருந்தாங்க. சிறுபான்மை தலைவர்களில் ஒருவரான அன்வர் ராஜா உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிருப்தியில இருந்தாரு. கருத்துக்களை ஓப்பனா வெளியே சொன்னாரு, பாஜக ஒருபோதும் தமிழ்நாட்டுல காலூன்ற முடியாது, அந்த கனவு பகல் கனவா தான் போகும் அப்படின்னது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா பெரும் பரபரப்பை ஏற்படுத்தினார் அறிக்கை விட்டு. சோ அதிமுக தரப்புல இருந்து என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து தலைமை அறிவிப்புலாம் இல்லைங்க, அவருடைய தனிப்பட்ட கருத்து, தலைமை கருத்தா இருந்தா நாங்களே அவமதிப்போம், அது வந்து பாத்தீங்கன்னா அன்வர் ராஜாவோட தனிப்பட்ட கருத்து, அதுக்கும் எங்களுக்கு எந்த சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவிட்டாங்க. சோ ரொம்ப அதிருப்தியில இருந்த அன்வர் ராஜா ஒரு முடிவெடுத்தார், தெளிவான ஒரு முடிவு எடுத்திருக்காரு. உண்மையிலே அவர் எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப வரவேற்கத்தக்கது. திமுக பக்கம் போயிட்டு சேர்ந்திருக்கிறார். இது அன்வர் ராஜா மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்ல, இது அதிமுகவுக்கு தோய்வை ஏற்படுத்தும். தேய்பிறை ஆரம்பிச்சிருச்சு அதிமுகல. இன்னும் பல சீனியர்கள் வந்து பாத்தீங்கன்னா திமுகல போய் தஞ்சம் அடைவாங்க. ஏன்னா பெரியாரிஸ்டை தூக்கி பிடித்து திராவிட கொள்கையில் வளர்ந்த ஒரு முன்னாள் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, மூத்த தலைவர்கள் பாத்தீங்கன்னா பாஜக கிட்ட போயிட்டு அடிமையாகிறத விரும்ப மாட்டாங்க. சனாதனத்துக்குள்ள போறத, பாசிசத்துக்குள்ள போறத, RSS உடைய சித்தாந்தத்தை செயல்படுத்துகிற பாஜகவோட கூட்டணியில இருக்கிறத எந்த மூத்த அமைச்சர்களும், திராவிட கொள்கைக்காரர்கள், பெரியாரை வந்து தூக்கி பிடிக்கிறவர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா இதை விரும்ப மாட்டாங்க அப்படின்றதுக்கு சோ ஒரு சிறந்த உதாரணம் அன்வர் ராஜா திமுக போயிட்டு என்ன பண்ணிருக்காரு, இணைஞ்சிருக்கிறார். சோ இதுக்கப்புறம் நிறைய தலைவர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திமுக போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அன்வர் ராஜாவை தொடர்ந்து அதிமுக இருந்து நிறைய பேரு திமுக போய் தஞ்சம் அடைவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, கணிக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் லாஸ்ட் மினிட் வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவே இல்லை. அண்ணா அறிவாலயத்துல போயிட்டு அன்வர் ராஜா போய் போன பிறகுதான் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் இருந்து என்ன பண்றாரு, எடப்பாடி பழனிசாமி நீக்கிறார். எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியோட தலைமை இருக்குது பாத்தீங்களா? இதுதான் எடப்பாடி பழனிசாமி. அவருடைய ஃபுல் போக்கஸ கட்சியிலே இல்ல. எப்படி பாஜக கூட்டணியில வச்சு வின் பண்ணணும், திமுக எப்படி குறை சொல்லணும், இதுலயே தான் இருந்த போக்கஸ். கட்சியை பலப்படுத்தணும், கட்சி தலைவர்களுக்குள்ள என்ன நடக்குது, கட்சிக்குள்ள என்ன நடக்குது, இத பத்தி சிந்திக்கிறதுக்கு அவருக்கு டைம் இல்ல. அதிமுகவுடைய மூத்த தலைவர், சிறுபான்மையில் ஒருவரான மூத்த தலைவர், அமைப்பு செயலாளர் திமுக போய் இணைய போற செய்தி வந்து அரசல் புரச அரசியல் தளத்துல இருந்தாலும் இத எடப்பாடி பழனிசாமிக்கு காதுக்கு கூட போகாம அண்ணா அறிவாலயத்துக்கு போயிட்ட பிறகுதான் இவர் வந்து என்ன பண்றாங்க, அடிப்படை உறுப்பினர்ல இருந்து என்ன பண்றாங்க, நீக்கிறாங்க. ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட ஏமாற்று வேலை. அவர் சொல்றாருல, நாங்க யாருக்கிட்ட ஏமாறணும்னு அவசியம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட ஏமாந்து நிக்க போகுது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா உண்மையான நிதர்சனம், உண்மை கலை யதார்த்தம். எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சதுனால இன்னைக்கு அன்வர் ராஜா வெளியே வந்திருக்கிறார். நாளைக்கு இன்னும் தலைவர்கள் வெளியே வரலாம், மாவட்ட செயலாளர்கள் வரலாம், முன்னாள் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், முன்னாள் மூத்த அமைச்சர்கள், மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம், அதிமுக இருந்து வெளியே வந்து திமுக தஞ்சம் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரும் இழப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா அன்வர் ராஜா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு கொஞ்சம் தள்ளியே இருந்தார், அதிமுக சரியா செயல்படவே இல்லை. எதுக்கு பையனா ஒரு பக்கம் ஓபிஎஸ், ஒரு பக்கம் சசிகலா, ஒரு பக்கம் இபிஎஸ், ஒரு பக்கம் டிடி, இப்படி பிரிஞ்சிருக்கும் போது இவருக்கு வந்து வந்து ஒரு என்னன்னா நம்மளுடைய ஜெயலலிதா அவர்கள் இந்த அளவுக்கு கட்டமைச்சிட்டு போன இந்த கட்சியை இப்படி பிரிச்சு நாசாபினமாக்குறாங்களே, அதுக்காகவே ஒதுங்கியே இருந்தாரு அன்வர் ராஜா. ஆனா அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக அப்படின்ற ஒரு கட்டமைப்பு எடப்பாடி பழனிசாமிக்குள்ள வரும்போது இவர் வந்தார், வந்து இவர் அமைப்பு செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே என்ன பண்ணாரு, பணியாற்றி வந்தார். ஆனா எடப்பாடி பழனிசாமியுடைய சமீபத்திய போக்குகள் சரியில்லை. அவர் பாஜக கூட கூட்டணி வைக்கிறாரு, பாஜக கூட கூட்டணி வச்சது இல்லாம ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு பாஜக தனித்துவமா அவங்க என்ன பண்றாங்க, பெருந்திரள் குரலா வந்து என்ன பண்றாங்க சொல்றாங்க. ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இங்க கத்திட்டு இருக்காரு, இங்க தனித்து ஆட்சியான. ஆனா எடப்பாடி பழனிசாமி பேச்சு மேல அன்வர் ராஜாக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. ஏன்னா சிறுபான்மையினருக்கு எந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கு பாஜக, சிறுபான்மையினர்கள் எந்த அளவுக்கு நசுக்கிறது பாஜக, சிறுபான்மையினர் சொத்துக்களை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறது பாஜக அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்சும் அவங்க கூட கூட்டணி வச்சிருக்காங்க. சோ இது சிறுபான்மையினர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி செய்கிற ஒரு பெரும் துரோகம், முதுகுல குத்துறது, சிறுபான்மையினர்களை நிக்க வச்சு நம்ப வச்சு முதுகுல குத்துற ஒரு செயல் அப்படின்றத அன்வர் ராஜா புரிஞ்சுக்கிட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் எடப்பாடி பழனிசாமியோட என்னென்ன ஒரு கேரக்டர், எப்படி எப்படி நேரத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாறுவாரு அப்படின்றது அன்வர் ராஜா கூட இருந்து பார்த்துருக்கிறார். அதனாலதான் அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறமும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்தா நம்ம மொத்தமா பாஜக கூட போயிட்டு அடகு வச்சிருவாரு, அடகு வச்சிடல அடிமை சாசனமே எழுதி குத்துருவாரு. நான் மட்டும் இல்லையா அடிமை, அதிமுக இருக்கிற தொண்டர்கள் எல்லாருமே உங்களுக்கு அடிமை அப்படின்னு அடிமை சாசனத்தை எழுதி குத்துருவாரு. பாஜக கீழே இருந்து நான் ஒர்க் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. அதனால என்னுடைய சுயநலம் ரொம்ப முக்கியம், என்னுடைய சுயம் ரொம்ப முக்கியம், என்னுடைய தன்மானம் ரொம்ப முக்கியம், நான் ஏற்றுக்கொண்ட கொள்கை எனக்கு ரொம்ப முக்கியம், நான் ஏற்றுக்கொண்ட பெரியார் அறிஞர் அண்ணா ரொம்ப முக்கியம், ஜெயலலிதாவின் வழியில் எம்ஜிஆரின் வழியில் நான் வந்து நடப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த திராவிட சித்தாந்தத்துல இருந்து நசுக்கிற பாசிச சித்தாந்தத்துக்கு போறதுக்கா பதிலு திராவிட சித்தாந்தத்தை பெரியாரை உயர்த்தி பிடிக்கிற திமுக கிட்ட போயிட்டு நான் என்ன பண்ணலாம், தஞ்சம் அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அன்வர் ராஜா என்ன பண்ணிருக்கிறாரு, திமுகவை சூஸ் பண்ணிருக்கிறார். உண்மையிலே அவரை வந்து என்ன பண்றாங்க, வரவேற்க தர கருத்து சார், நீங்க எடுத்திருக்கிற முடிவு ரொம்ப உண்மையான முடிவு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நிறைய பேர் என்ன பண்றாங்க, பாராட்டுறாங்க. ஆனா இந்த விஷயம் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியலையே, ஏன் லாஸ்ட் மினிட்ல வரைக்கும் தெரியல அப்படின்னா இந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமியோட தலைமை இருக்கிறது அப்படின்றதுக்கு நிதர்சனம் உண்மை இருக்கு. சோ இது அன்வர் ராஜா மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, திமுக போய் தஞ்சம் அடைவாங்க அன்வர் ராஜாவை தொடர்ந்து அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது. ஆனா ஒன்னே ஒண்ணு, தேர்தலுக்குள்ள அதிமுக தேஞ்சி கட்டெரும்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்பப்படுது. இன்னும் நிறைய பேர் போயிட்டாங்கன்னா அதிமுக இங்க யாரை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அன்வர் ராஜா முதல்வர் ஸ்டாலின் தலைமையில திமுக இணைஞ்சிருக்கிறார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப பின்னடைவா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கருத்துக்கள் வருது. எடப்பாடி பழனிசாமி துரோகம் இழைத்து விட்டார், சிறுபான்மையினர் மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார், அதிமுகவின் உண்மையான தொண்டர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அன்வர் ராஜா போய் திமுக சேர்ந்திருக்கிறாரு. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.